டேய், எவ்வளவு தைரியம் தான் நீ ஏன் மேல கை வைப்ப?
ஏய், பொறுக்கின்னு சொன்னாலடி, பொறுக்கி என்ன பண்ணுவான்னு தெரிய வேண்டாம் உனக்கு?
இது மாதிரி பண்ணாதான் நீ பொறுக்கின்னு தெரியணுமா என்ன? உன்னை பார்த்தாலே பொறுக்கி மாதிரி தான் இருக்கு. முதல்ல கையேறா நாயே.
ஏய், என்னடி ரொம்ப ஓவரா பேசுற? பொறுக்கின்னு சொன்னல, பொறுக்கி என்ன பண்ணுவான்னு காட்டுறேன், வெயிட் பண்ணு.
சீ, முதல்ல என் மேல இருந்து கையேறா பொறுக்கி நாயே.
என்னடி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? வந்து இடிச்சது நீ, நீ சாரி சொல்லல, நான் சொன்னதாவது அக்செப்ட் பண்ணணுமா இல்லையா? அதை விட்டுட்டு பொறுக்கின்னு சொல்ற, உனக்கு அறிவு இல்ல? படிச்ச பொண்ணு தானே நீ?
நான் படிச்சிருக்கனா இல்லைன்னு இப்போ உன்கிட்ட சர்டிஃபிகேட் கேட்டாங்களா? நான் படிச்ச பொண்ணா இருக்கிறேன் இல்ல, அது இருக்கட்டும். நீ நல்லவனாடா? தனியா இருக்க பொண்ணுகிட்ட இப்படி இன்டிசெட்டா பிஹேவ் பண்ற, அறிவு இல்ல உனக்கு?
இது அறிவு இல்லையா? அதை பத்தி யார் பேசுறது? அறிவு இல்லாத நீ அதை பத்தி பேசுற?
ஆமா ஆமா, எனக்கு அறிவு இல்லதான். அறிவு இருந்தா நான் ஏன் உன்கிட்ட இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்க போறேன்? பொறுக்கி.
என்ன வர வர ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? பொறுக்கி பொறுக்கின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க. ஏதோ பொண்ணாச்சே பாவமேன்னு விட்டுட்டு போலான்னு நினைச்சா நீ பண்றது ரொம்ப ஓவரா இருக்கு. அப்புறம் பொறுக்கி என்ன பண்ணுவான்னு உண்மையா காமிச்சிருவேன் பாத்துக்க.
என்னடா என்ன பண்ணிடுவ? என்னை மத்த பொண்ணுங்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா? நான்லாம் அந்த பொண்ணுங்க மாதிரி அழுதுகிட்டு போறவ கிடையாது. திருப்பி பலார்னு செருப்பால் அடிப்பேன், தெரிஞ்சுக்கோ.
என்னது செருப்பால் அடிப்பியா? உன்னையெல்லாம் இப்படி பண்றது தப்பே இல்லடி. உன்ன
பொறுக்கி விட்றா விட்றா என்னைய.
செருப்பால் அடிப்பேன்னு சொன்னல, சும்மா ஏன்னா செருப்படி வாங்கணும்? இப்ப பண்றேன் பாரு.
முதல்ல என் மேல இருந்து கையேறா பொறுக்கி. என்னையே கிஸ் பண்ணிட்டல உன்ன. இரு, எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சரிதான் போடி, யாரா இருந்தாலும் கூட்டிட்டு வா, எனக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாது. நீ அவ்வளவு தூரம் பேசும்போது நான் இதை கூட பண்ணலாம் எப்படி? போ போ, யாரை வேணா போய் கூட்டிட்டு வா.
தனியா இருக்க பொண்ணுகிட்ட இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க. சை, பொறுக்கின்னு சொன்னா மட்டும் கோவம் வருது. பொறுக்கி வேலை தானே பாக்குற. சை, பொறுக்கி பொறுக்கி.
எனக்கு ஒன்றும் எந்த கவலையும் கிடையாது. நான் ஒன்றும் பொறுக்கி இல்லை. நீ சொன்னதுனாலதான் பொறுக்கி மாதிரி நடக்கிற மாதிரி இருந்துச்சு. திரும்ப திரும்ப பொறுக்கி ஏன்னா பொறுக்கி இன்னும் என்னென்ன பண்ணுவான்னு எல்லாம் பண்ணுவேன்.
சீ, உனக்கிட்ட போய் இவ்வளவு நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு. என்னையே சொல்லணும். முதல்ல என் வாயை பினாயில் ஊத்தி கழுவணும். உன்னைய பொருடா போயிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ம் சரி சரி, போ போ, போயிட்டு வந்து என்னை வச்சுக்க, ஓகேவா?
என்ன உன்னை சீ, உன்கிட்ட பேசுறதே அருவருப்பமா இருக்கு. உன்னைய வர்ற கோவத்துக்கு கொன்னுடலாம் போல இருக்குடா.
ஓ கொல்லணுமா? கொன்னுக்கோ. இந்த உடல் உயிர் எல்லாம் உனக்கே. கொன்னுக்கோ கொன்னுக்கோ.
ஐயோ கடவுளே, சீ பட பொறுக்கி நாயே.
கோவப்பட்டாலும் ஆள் அழகாதான் இருக்கிறா. இவதான் நமக்கு ஏத்த ஜோடியோ? ஐயோ வேண்டாம் வேண்டாம், இவளை கொண்டு போய் நம்ம வீட்டுல வச்சோம்னா நம்ம அம்மாலாம் வீட்டை விட்டு துரத்திடுவா. வேண்டவே வேண்டாம், சண்டை போட்டதோட முடிச்சுக்குவோம். ஏதோ கோவத்துல அவசரப்பட்டு கிஸ் பண்ணிட்டேன், யாரையாவது கூட்டிட்டு வந்துருவாளோ? வரட்டும், என்ன பண்றது? நம்ம பண்ணதை யாரும் பாத்துட்டாங்களா என்னமோ.
நல்ல வேளை யாரும் பார்க்கல. இப்ப இங்க நடந்தது யார்ட்டையும் சொல்லலாமா? வேணாம் வேணாம், சொன்னா பாவம் அந்த பொண்ணுக்கு தான் பிரச்சனை. நாளை பின்னைக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும். வேண்டவே வேண்டாம், இதை நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். என்னது ஒரு சாரி கட்ட இவ்வளவு நேரம் ஆகுமா? இவ்வளவு நேரம் பண்றா, எப்போ கொண்டாந்து கொடுத்தா இன்னும் கட்டிட்டு இருக்காளே. இது தெரிஞ்சிருந்தா காஃபி அது போய் குடிச்சிட்டு வந்திருக்கலாம். நைட் பூரா தூங்காது, டயர்டா வேற இருக்கு. ஏ அம்மோ, என்னடி பண்ற இன்னும்?
இங்க உடனே எடுத்து போட்டுட்டு வர்றதுக்கு நான் என்ன சுடிதார் போட்டு வரேனா இல்லை ஜீன்ஸ் பேண்ட் போட்டுட்டு வரேனா? உடனே எடுத்து போட்டுட்டு வர்றதுக்கு சாரிங்க, ஒழுங்கா கட்டிட்டு வர வேண்டாம், கொஞ்சமாவது நீட்டாக இருக்க வேண்டாமா?
ஏ அம்மு, எப்படி இருந்தாலும் நான் தானடி பார்க்க போறேன். எதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி பாத்துக்கிறேன், வா.
ஆ நல்லா வருவீங்க, அட்ஜஸ்ட் பண்ணியா பார்ப்பீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியும், நான் நல்லா நீட்டாக தான் கட்டிட்டு வருவேன், வெயிட் பண்ணுங்க.
<laughs> சரி சரி, நீ மெதுவாவே கட்டிட்டு வா.
ஓய் மச்சான்.
அம்மா யாரும்மா நீ? ஆனவனா மச்சான் மச்சான்னு வந்துடுற, உனக்கு என்னம்மா வேணும்?
இல்லை மச்சான், எனக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணணும். உங்களை வர சொன்னல, நீங்கள் பாட்டுங்க இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க. எனக்கு எந்த ட்ரெஸ் செலக்ட் பண்ணுறதுனே தெரியல. வாங்க எனக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுங்க.
ஏம்மா உன்னை கெஞ்சி கேட்கிறேன், சத்தம் போடாம மெதுவா பேச. அதுவும் இந்த மச்சாங்கிறத சொல்லவே சொல்லாத. இதை மட்டும் இப்போ ஒருத்தி கேட்டா அதுக்கப்புறம் நான் செத்தேன், என் வாழ்க்கையே இல்லாம போயிடும். கொஞ்சமாவது என்னை மனசுல வச்சு இந்த மச்சான் கூப்பிடுறத மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்க.
என்ன மச்சான் இப்படி சொல்கிறீங்க? நான் உங்களை எவ்வளோ ஆசை ஆசையாக மச்சான் மச்சான்னு கூப்பிட்றேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படி தான் கூப்பிடுவேன், சரியா?
அம்மா யார் கல்யாணத்துக்கு அப்புறம்?
என்ன மச்சான் எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
ஐயோ ஏம்மா இந்த பாடுபடுத்திட்ட? சும்மா சும்மா மச்சான்னு சொல்ற, பத்தாவதுக்கு கல்யாணம் வேற சொல்ற. எனக்கு கடைசி வரையும் கல்யாணம் ஆகாம போகுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் சத்தமா பேசாம மெதுவா பேசுமா, என்னால முடியல.
என்னாச்சு மச்சான் உங்களுக்கு? வரும்போது நல்லா தானே வந்தீங்க, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
அம்மா ஏம்மா என்ன பண்ண போற?
இல்லை மச்சான், ஃபீவர் அடிக்குதா என்னன்னு தொட்டு பார்க்கலான்னா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் பேக்ல போ. போமா பேக்ல, அவன் வந்துட போறான்.
யார் மச்சான் சொல்கிறீங்க? சரி அதெல்லாம் விடுங்க, வாங்க எனக்கு வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணி கொடுங்க. எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பிடிக்கல மச்சான், நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, எதா இருந்தாலும் எடுத்துக்கிறேன்.
அம்மா நான் ஒன்னு சொன்னா கேப்பியா?
என்ன மச்சான் நீங்கள் சொன்னால் கேட்காம இருப்பேனா?
ஐயோ கொலையிறாளே. ஏம்மா கீர்த்தி.
ஆ, என் பேர் கீர்த்தி இல்லை, ஆர்த்தி.
ஓ, அப்படியா, இருந்துட்டு போட்டோம், நல்ல பேர் தான். நீ இப்ப சொல்றல்ல மச்சான்னு சொல்றது, அப்புறம் ட்ரெஸ் எடுத்து கொடுக்க சொல்றது, ஏன் கல்யாணம் சொல்றது கூட ஓகே தான். ஆனா நீ நினைக்கிற ஆள் நான் இல்ல. அது மட்டும் உன்னால புரிஞ்சுக்க முடியுமா முடியாதா?
மச்சான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நினைக்கிற ஆள் நீங்கள் தான். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு நீங்கள் தானே?
ஆமா, உன் அண்ணன் ஃப்ரெண்டு தான்.
உங்கள் பேர் தானே சிவா?
ஆமா, என் பேர் தான் சிவா. ஏன்டா அந்த பேரை வச்சுக்கிட்டோம்னு இப்பதான் யோசிக்கிறேன்.
சும்மா இருங்க மச்சான், விளையாட்டு பண்ணாமல். அப்புறம் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஊருக்கு வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, அவங்க நீங்கள் தானே?
அட ஆமாம்மா, அதுவும் நான் தான்.
அப்போ ஓகே மச்சான், நீங்கள் தான் நான் நினைக்கிற ஆள்.
ஏம்மா எல்லாம் ஓகே தான், நீ சொல்ற எல்லாத்துக்கும் நான் தான். ஆனா நீ லாஸ்டா ஒண்ணு சொன்ன பத்தியா, அது நான் இல்லம்மா.
போங்க மச்சான், சும்மா சும்மா விளையாண்டுக்கிட்டு. இந்த விளையாட்டுலாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கோங்க, சரியா?
ஏம்மா இந்த விளையாட்டெல்லாம் என் கல்யாணத்துக்கு அப்புறம் என் பொண்டாட்டியோட தாம்மா விளையாடணும். உன் கூட ஏம்மா நான் விளையாட போறேன்? நீ யாரும்மா?
இதுதானே குசுமுங்கிறது, சும்மா சும்மா விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது. சரி வாங்க போய் ட்ரெஸ் செலக்ட் பண்ணலாம்.
ஐயோ, இப்ப நீ என்னை விட மாட்ட அதானே?
ம் ஆமாம், விட மாட்டேன். வாங்க வந்து முதல்ல எனக்கு ட்ரெஸ்லாம் செலக்ட் பண்ணி தாங்க. ஏய் கீர்த்தி, என்னாச்சு? ட்ரெஸ்லாம் செலக்ட் பண்ணிட்டியா? ம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. என்ன கையில் ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்க, இதை பேக் பண்ண சொல்ல போறியா? ஆமாம், பேக் பண்ண சொல்லி வீட்டில் கொண்டு போய் தீ வச்சு எரிக்க போகிறேன். ஏய் என்னாச்சுடி உனக்கு? ஏன் ஒரு மாதிரி கோவமா இருக்கிற மாதிரி இருக்கிற? அதுவா, ஒரு பொறுக்கி என்னை வம்பிழுத்துட்டான், அதனால தான். சரி, உன்னை வம்பிழுத்த பையன்ட்ட நீ என்ன சொன்ன? ஆர்த்தி, எப்பவுமே எனக்காக நீ சப்போர்ட் பண்ணவே மாட்டியா? ஏன்டி இப்படி பண்ற? அவன் தானே என்னை வம்பிழுத்தான், என்னமோ நான் அவனை வம்பிழுத்த மாதிரி என்கிட்ட கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க. ஏய் அப்படி இல்லடி, நான் என்ன சொல்ல வந்தேன்னா? ஒன்றும் சொல்ல வேண்டாம், பேசாத, நான் போறேன். ஓகே, அப்போ இந்த ட்ரெஸ்ஸை உண்மையுமே கொண்டு போய் எரிக்க போறியா? ஆமாம், கொண்டு போய் எரிக்க தான் போறேன். ஓகே, எரிக்க தானே போற, என்கிட்ட கொடு. ட்ரெஸ் உனக்கு எதுக்குடி? இந்த ட்ரெஸ் நான் எரிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வீட்டில் கொண்டு போய் இதை எரிக்கணும், அவ்வளோதான். ஏய் அதுக்கு ஏன்டி காசு கொடுத்து வாங்கி கொண்டு போய் எரிக்கணும்? அதை இங்கேயே வச்சுட்டு போயிடலாம்ல. நான் முடியாது, இதை நான் வாங்கி கொண்டு போய் எரிச்சாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். நான் கொண்டு போய் எரிப்பேன். நீ அந்த ட்ரெஸ்ஸை கொடு. விட ஆர்த்தி, என்ன கேளு கீர்த்தி, போ, போயிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி வேற ஏதாவது ட்ரெஸ் இருந்தால் செலக்ட் பண்ணு போ. யாருமே நான் சொல்கிறத மட்டும் கேட்காதீங்க. ச்சே.
என்னாச்சு? எதுக்கு அந்த பொண்ணு கோவமா போறா?
அவ கோவப்படாமல் இருந்தால் தான் ஆச்சரியம். சரி வாங்க, எனக்கு வந்து ட்ரெஸ் செலக்ட் பண்ணித்தாங்க.
அம்மா தாயே, மறுபடியும் ஆரம்பிக்காத. முதல்ல நீ இந்த இடத்த காலி பண்றியா?
சரி சரி, ஓகே ஓகே. என் தங்கச்சி எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸும் நல்லா தான் இருக்குது, இதை நான் போட்டு பார்த்துட்டு வரேன்.
அம்மா தயவு செஞ்சு.
ம் ஓகே மச்சான், நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். இங்கேயே வெயிட் பண்ணுங்க, எங்கேயும் போயிடாதீங்க, ஓகேவா? நீங்கள் பார்த்து சொன்னால் தான் இந்த ட்ரெஸ் எடுப்பேன் நான்.
ம் சரிம்மா, நான் இங்கே வெயிட் பண்றேன். நீ போய் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ம் சரி மச்சான், வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
எப்பா, இவ வர்றதுக்குள்ள முதல்ல இந்த இடத்த காலி பண்ணணும். இவ வேற சாரி கட்டுறான்னு உள்ள போனவ இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. என் அம்மா டைம் ஆயிடுச்சு, உங்க அண்ணன் நேரம் வீட்டுக்கே போயிருப்பான் நம்மளை விட்டுட்டு. ஒழுங்கா இப்ப வர்றியா இல்லை நான் உள்ள வரட்டா?
வேண்டாம் வேண்டாம், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, ஃபினிஷிங் டச், நானே வர்றேன்.
சீக்கிரம் வாடி அம்மா, நான் ஒரு இன்செக்ட் வேற மாட்டிக்கிட்டேன். அம்மு, இதுக்கு மேலே என்னால முடியாது, நான் உள்ள வரப்போறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே வந்துட்டேன்.
ஏய் அம்மு, இந்த சாரியில செம்ம அழகா இருக்குடி.
உண்மையாவா? அழகாவா இருக்கேன்?
ஆமா அழகா இருக்க. எப்பவுமே அழகி அழகுதான். இந்த சாரியில எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஐயோ, அப்படியே கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கலாம் போல இருக்கு.
ஆ நல்லா வருவீங்க. நீங்கள் எதுக்கு சாரி எடுத்து கொடுத்தீங்கன்னு இப்போ தான் தெரியுது. உங்களுக்கு முத்தம் வேணும், அதனால தான் சாரி எடுத்து கொடுத்துருக்கீங்க, அதானே?
இப்படி பைத்தியக்காரி, எப்ப பாரு அதே நினைப்பு. நான் சொன்னேன், மத்தபடி உடனே செய்யவா போறேன், அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல வச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா நீ இந்த சாரியில செம்ம அழகா இருக்கடி. அதுவும் இல்லாம என் கையால நானா எடுத்து கொடுத்த சாரியா, ஐயோ சந்தோஷம் ஒண்ணும் பண்ண முடியல எனக்கு.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க கையால வாங்கி முத முதல்ல கட்டுற புடவை. ஐயோ, எனக்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு.
சொல்லப்போனா இது என் ரொம்ப நாள் ஆசைடி, என் கையால உனக்கு புடவை வாங்கி கொடுக்கணும். நீ புடவை கட்டிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு தோணும், நான் உனக்கு புடவை வாங்கி கொடுத்தா அதை நீ கட்டிட்டு வரணும்னு. ஆனா நான் வாங்கி தரேன்னு சொன்னாலும் நீ வீட்டுல ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கவே மாட்டேன். ஆனா இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த புடவைய கோயில் திருவிழா அன்னைக்கு கட்டுறியா?
கட்ட மாட்டேன்.
ஏய் ஏன்டி, ஆசையா தானே எடுத்து கொடுத்துருக்கேன், கட்டினா நல்லா இருக்கும்ல. ப்ளீஸ் டி கட்டுடி.
இதை கோவில் திருவிழாவுக்கெல்லாம் கட்ட மாட்டேன். இதை நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் கட்டுவேன். அது வரையும் நான் பொக்கிஷம் மாதிரி வச்சிருக்குவேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் எனக்காக வாங்கி கொடுத்த மொதல் புடவை, சொல்லப்போனால் எனக்கு இது பெரிய கிஃப்ட் தெரியுமா?
அம்மு, அதுக்கு என்னடி, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ கேட்கறதுக்கு அதிகமாவே நிறைய வாங்கி தரேன், ஓகேவா? இப்ப இந்த கோயில் திருவிழாக்கு இந்த புடவையை கட்டேன் ப்ளீஸ்.
நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் இதை கோயில் திருவிழா கட்ட மாட்டேன். அதுக்கு பதிலாக,
அதுக்கு பதிலா
இந்த புடவைக்கு பதிலாக இன்னொரு புடவை எடுத்து தாங்க. இதை பத்திரமா கொண்டு போய் உங்கள் வீட்டில் வைங்க. என்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குதோ அன்னைக்கு இந்த புடவையை நான் கட்டுவேன்.
என்னது, எங்க வீட்டுல கொண்டு போய் வைக்கவா? ஏய் லூசாடி நீ, நான் எங்க வீட்டுக்கு கொண்டு போய் வைக்கிறதுக்காக உனக்கு இந்த புடவை எடுத்து கொடுத்தேன். ப்ளீஸ் டி, கோயில் திருவிழாக்கு கட்டு. உனக்கு புடவைக்கா பஞ்சம், கல்யாணம் முடியட்டும், புடவை கடையே வீட்டுல கொண்டு வந்து இறக்கிறேன், சரியா? இந்த புடவையை கோயில் திருவிழா கொண்டு போய் வச்சு கட்டிக்க, please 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 D.
முடியாது முடியாது முடியாது. நான் இந்த புடவை திருவிழாவுக்கெல்லாம் கட்ட மாட்டேன். இந்த புடவை எனக்கு பொக்கிஷம் மாதிரி. சொல்கிறேன்ல, திடீர்னு நம்ம லவ் மேட்ரு வீட்டில் தெரிஞ்சு ஏதாவது பிரச்சனை வந்து இந்த புடவையெல்லாம் ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா எனக்கு மனசு கஷ்டமாயிரும். முடியாது, நான் இப்போல்லாம் கட்ட மாட்டேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு கொண்டும் போக மாட்டேன். இந்த புடவையை கொண்டு போய் பத்திரமா உங்கள் பீரோவில் உங்கள் கபோர்டில் வைங்க, சரியா? என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டுக்கு வரணும் அன்னைக்கு இந்த புடவையை கொடுங்க, மனசார கட்டிக்கிறேன்.
சரி ஓகே, நான் சொன்னா மட்டும் நீ என்ன கேட்கவா போற? போய் வேற புடவை எடுத்துட்டு வரவா? அந்த புடவையாவது கட்டிக்கிறியா?
எடுத்து தாங்க. ஆனால் இப்போ கட்ட மாட்டேன். கரெக்டாக கோயில் திருவிழா அன்னைக்கு கட்டுறேன். இப்போ கட்டி காமிக்க மாட்டேன், ஓகேவா?
நீ எனக்கு கட்டியே கட்டலனாலும் பரவாயில்ல, நான் வாங்கி கொடுக்குற புடவையே வச்சுக்கோ, சரியா? எதுவுமே இன்ன வரையும் என்கிட்ட வாங்கி கேட்கவே மாட்டேடி, அதுவே எனக்கு எரிச்சலா வருது.
ஏங்க, நீங்கள் வாங்கி கொடுக்குறத நான் எதுக்கு வேணான்னு சொல்ல போகிறேன்? கொண்டு போய் வீட்டில் வச்சா பிரச்சனை வந்துடும்ல. அப்புறம் உங்களோட பேசக்கூட விட மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும் இப்போ எப்படி சபரி என்னை கோவப்பட்டுச்சு. இதை விட அதிகமாக தான் வீட்டில் இருக்கவங்களாம் கோவப்படுவாங்க. அவ்வளோ பெரிய பிரச்சனை இப்போ தேவையா? அதனால தான் ஒதுங்கி இருக்கிறேன்.
இதுக்குன்னு எதுவுமேவா வாங்கிக்க மாட்டேன்? அட்லீஸ்ட் சாப்பிடுற பொருளாவது ஏதாவது வாங்கி கேளுடி, வாங்கி தரேன். எதுவுமே கேட்க மாட்டேன்.
அப்படின்னா சொல்கிறீங்க? சரி ஓகே, கேட்குறேன். இப்போ நம்ம போகும்போதே நான் கேட்பேன், நீங்கள் வாங்கி கொடுக்கணும், ஓகேவா?
வாங்கி கொடுத்துட்டா போச்சு. என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, எல்லாத்தையும் கொண்டாந்து நம்ம காருக்குள்ள அடைச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சும்மா தான் கேட்டேன். கோயில் திருவிழா அப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அப்போ வாங்கித்தாங்க.
ஏய், கோயில் திருவிழாவுக்கு இன்னும் 7 நாள் இருக்குடி. இன்னைக்கு தானே காப்பு கட்ட போறாங்க. 7 நாள் கழிச்சு 8ஆம் நாள் தான் திருவிழான்னு எங்க அக்கா சொன்னாங்க. 8 நாள் வரையும் வெயிட் பண்ணணும் வாங்கி சாப்பிடுறதுக்காக. சரி பரவாயில்ல, என்ன வேணும்னாலும் சொல்லு, நான் எங்க அக்காட்ட வாங்கி கொடுத்து விடுறேன்.
இது சின்ன பொண்ணை தேடி வாங்கி கொடுத்துட்றீங்களா? ஐயையோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்கள் சபரி அண்ணன்ட்ட ஏதாவது வாங்கி கொடுங்க, நான் அண்ணன்ட்டே வாங்கிக்கிறேன்.
அவன்கிட்டயா வாங்கி கொடுக்க சொல்ற?
ஏங்க, எங்கள் அண்ணன் என்கிட்ட கொடுக்காம தின்றும்னு நினைக்கிறீங்களா?
ஏ பைத்தியம், அப்படிலாம் ஒண்ணும் இல்லடி. இல்ல அவன் ஏன் எதுக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேட்பான், அதனாலதான் யோசிச்சேன். சரி பரவாயில்ல விடு, அவன்கிட்ட சொல்லிக்கலாம். சரி ஓகே போலாமா? உங்க அண்ணன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
ம் போகலாம். ஒரு 2 நிமிஷம் சுடிதார் மாற்றிட்டு வந்துடுறேன்.
சுடிதாராவது சீக்கிரம் மாத்திட்டு வந்துருவியா?
நீங்கள் பார்க்கணுன்னு தான் சாரி அழகாக கட்டிட்டு வந்தேன். ஃப்ளீட்ஸே நிற்கலை. புது புடவை இல்லை, உங்களுக்காக தான் ரொம்ப நேரம் டைம் எடுத்து கட்டிட்டு வந்தேன். நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ச்சே போங்க.
ஏண்டி அம்மு, மடிப்பு நிக்கலன்னு சொன்னா நானே வந்து மடிச்சு விட்டுருக்க போறேன்.
ஆ ஆசை தான். சரி போங்க.
ஏ அம்மு கொஞ்சம் சீக்கிரம் வாடி, உங்க அண்ணன் எனக்கிட்ட கத்துவான் சரியா?
ஒரு 5 நிமிஷம் உடனே வந்துடுறேன்.
ஓகே ஓகே சீக்கிரம் வா. இவ வேற போனவ வந்தாலும் வந்துட போறா, சீக்கிரம் காருக்கு போயிடணும். என்ன சபரி கிளம்பலாமா? எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ம் எடுத்தாச்சுண்ணே. என் தங்கச்சி ஒருத்தி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனா இன்னும் அவளை மட்டும் காணோம்.
வேணும்னா வா, போய் தேடி பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏன்னா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போனதான் என்னோட தங்கச்சி சொன்னா, அதனாலதான் இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்துருவா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் கூட்டிட்டு போகணும். ஆமா, நீ பூமாரிக்கு என்னமோ வாங்குன்னு சொன்னீங்க, எல்லாம் வாங்கிட்டியா?
ம் வாங்கிட்டேன் சபரி. அவளுக்கு பிடிச்சதா வாங்கியிருக்கேனான்னு தெரியல, மற்றபடி கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். பிடிக்கலனாலும் அவளை திரும்ப கூட்டிட்டு தான் வரணும். அதனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி நீயும் வரதா சொன்னல, அதனாலதான் நேரா இங்கேயே வந்துட்டேன்.
ம் அவ்வளவுதானே, நாங்களும் ஷாப்பிங்லாம் முடிச்சாச்சு. இனிமே நேரா வீட்டுக்கு தான். எல்லாரையும் கார்ல போக சொல்லிட்டு நான் உன் கூட வண்டியில வந்துடுறேன். என்ன பண்றான்னு தெரியல, இவ்வளவு நேரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றா.
அவங்க என்ன நம்மள மாதிரியாடா, பொண்ணுங்க அப்படிதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணுமா இல்லையா?
ம் பரவாயில்லண்ணே, தங்கச்சி கூட இருக்கிறதுனால உனக்கு எல்லாம் தெரியுது. எனக்கு இப்பதானே தெரியுது எல்லாம்.
இதுக்கு என்ன சபரி, அதெல்லாம் போக போக பழகிறேன். எனக்கு இந்த ஷர்ட் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்குண்ணே, சும்மா ஒயிட் ஷர்ட்ல கலக்குறியே.
சபரி, இதுக்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரிலாம் ட்ரை பண்ணது கிடையாது, இப்பதான் புதுசா. நல்லா இருக்குல்ல?
ம் ஆமாண்ணே, நல்லா இருக்கு. ஓ ஏய் பாத்து பாத்து.
அப்பா
ஏய் ஏய் ஆர்த்தி பாத்து.
சாரிங்க, தெரியாம அடிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க.
வந்து மன்னிச்சிருங்களா? என்ன இவ்வளவு சாப்பிட்டா பேசுறா? அங்க வச்சு அந்த கிளி கிழிச்சா, இங்க என்ன என்னை முன்ன பின்ன பார்க்காத மாதிரி பேசிட்டு இருக்கா?
ஹலோ, are you okay? சாரிங்க, தெரியாம தான் அடித்தேன்.
It's okay it's okay, பரவாயில்ல.
ஏன் ஆர்த்தி, ஆளுங்க நிக்கிறதெல்லாம் பார்த்து வர மாட்டியா? இவ்வளவு ஸ்பீடா வந்து இடிப்ப?
ஐயோ சாரி, நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வெளில வந்து பார்த்தா யாரையுமே காணோம். ஐயோ விட்டுட்டு போயிட்டீங்களோ அப்படின்னு நினச்சி தான் வேகமாக வந்தேன். இவங்க என்னதான் நான் சரியாக கவனிக்கல, அதான் இடிச்சிட்டேன்.
சரி ஓகே, நீங்க வாங்கின எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் பில்லாம் போட்டாச்சு. எல்லாரும் காருக்கு போயிட்டாங்க. நீயும் காருக்கு போ. நீங்க கார்ல எல்லாருமே வந்துருங்க, நான் தான் இவங்களோட வந்துடுறேன். ஓகேவா?
யாருண்ணா இவங்க? நம்ம ரிலேட்டிவா?
என்னது யாரா? ஐயோ உலகமாக நடிப்படா சாமி.
ம் ஆமா ஆர்த்தி, நம்ம ரிலேட்டிவ் தான். ராணி சித்தி இருக்காங்கல்ல, ராணி சித்தி வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். நமக்கு அத்தை பையன் தான்.
ஓ அப்படியா? Hi, I'm Aarthi. Hello, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் என்னை அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
ம் ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என் பேர் சக்தி.
அவங்கள இடிச்சதே தான் நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாரி, தெரியாம தான் இடிச்சேன்.
ஐயோ பரவாயில்ல, அதனாலலாம் ஒண்ணும் இல்லை. நான் அதை பத்திலாம் எதுவும் யோசிக்கல, நான் வேற ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டேன்.
ம் சரி, ஓகே, பாய்.
ம் ஓகே பாய்.
சரி ஓகேண்ணா, நான் காருக்கு போகிறேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
இல்ல ஆர்த்தி, நான் இவங்களோட வந்துடுவேன். நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, ஓகேவா?
ம் ஓகேண்ணா, நான் கிளம்புறோம், பாய்.
ம் ஓகே பாய். பார்த்து பத்திரமா போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன். ஓகேவா?
ம் சரிண்ணா.
இந்த பொண்ணுக்கு நம்மள யாருன்னு தெரியலையா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறாளா? இப்பதானே சண்டை போட்டோம், அதுக்குள்ளேயுமா மறந்துருப்பா? என்னண்ணா, கிளம்பலாமா? ம், போகலாம்டா சபரி.